ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள். இது தமிழ் மாத கடைசி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் சதுர்த்தி தினம். எனவே விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 4 7 கூடிய புதன் பகவானும் 5 கூடிய சந்திர பகவானும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சில உதவிகள் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்பொழுது திருமணம் நடத்துவதற்கான நேரங்க. நீங்கள் இதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களது இல்லத்துல யாரெல்லாம் திருமண வயதில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாம். அதிகமான நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியம் வேற லெவல்ல ஒரு சிறப்பான நல்ல முன்னேற்றம் பெறுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில என்னென்ன முன்னேற்றங்கள் வேண்டுமோ அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு மாணவர்களுக்கு சொல்லலாம் நண்பர்களே. கல்வியில நல்ல வாய்ப்புகள் வரும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகிச் சென்ற சொந்த பந்தங்கள் உங்களை புரிந்து கொண்டு இப்பொழுது உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. ஏற்கனவே நீங்கள் முயற்சி செய்து தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அலுவலக பணிகளை நல்ல ஒரு கெத்தை காட்ட முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உத்தியோகத்துல உங்க திறமைக்குரிய நல்ல அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடுவதன் மூலமாக ஒரு கில்ட்டி ஃபீல்னஸ், ஒரு லோன்லியா தனிமையாக நீங்கள் இருக்கக்கூடிய அந்த உணர்வுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். ஸோ அதிகமான நேரத்தை குடும்பத்தோடு இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. புதிதாக சில பண ஒப்பந்தங்கள் இன்னைக்கு ஃபைனலைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால புதிதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோகமும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு புத்துணர்வு, ஒரு அதீத சக்தி, அதீத உற்சாகம் இன்னைக்கு கிடைக்கிறதாக நீங்க உணர்வீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய டென்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதன் மூலமாக நீங்கும் நண்பர்களே.
இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது புலன்கள் அனைத்துமே காதல் உணர்வை, காதல் அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைத்து தருகிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி மிகச்சிறப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றதுல அதிக கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய ஆளுமை திறன்ல சில சாதகமான மாற்றங்களை கொண்டு வர முடியும். எனவே அதற்காகவும் நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் பெரும்பாலானவை விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே பொருளாதார முன்னேற்றம் உண்டு. உடல் ஆரோக்கியத்துல தெளிவான நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்களுக்கு தான் அதிகாரம் கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் கண்டிப்பாக வெளிப்படும். நீங்கள் அதிகாரம் ஆதிக்கம் செலுத்த முடியும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையிறதுனால மாணவர்களுக்கும் சந்தோஷமான ஒரு நாளுங்க. சமுதாய பணிகள்ல அதிகமாக ஈடுபடணும் அப்படின்ற மாதிரியான சில சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. உங்களது ஆளுமை திறன் கண்டிப்பாக அதிகரிக்கும். சுவையான உணவு உண்டு மகிழ்வீங்க. மேலும் ரொமான்டிக்கான நல்ல யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய இருக்கிறது. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும் சொல்லலாம் நண்பர்களே. ரொமான்டிக்கான தருணங்களை இன்னைக்கு நீங்க அனுபவித்து மகிழ்வீங்க. தனிமை சில நேரங்களில் உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். அந்த நேரத்தை நீங்க வந்து குடும்ப உறுப்பினர்களோட ஸ்பெண்ட் பண்ணி நீங்க அதை வந்து கண்டிப்பாக சால்வ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோட அதிகமாக இருக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கு உங்க நண்பர்களோட கொஞ்சம் நேரத்தை நீங்க செலவிடுறது நல்லது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். உங்கள் நண்பர்கள் கூட இருக்கிறதும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கிறதும் உங்களுக்கு கண்டிப்பாக மனதில் நல்ல ஒரு இணக்கத்தை, நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி தர உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா காரிய வெற்றிகள் நிறைந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்களுக்கான காரியங்களை நீங்கள் எளிதில் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நீங்கள் என்ன உதவிகள் வேண்டும் நினைக்கிறீங்களோ எதிர்பார்த்த அனைத்து உதவிகளுமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. உதவிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாகவும் அமைந்திருக்கிறது. எனவே இந்த மாதிரியான அற்புதமான ஒரு நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நமது மீனராசி என்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ஸோ இந்த ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நம்பர் 6, ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைவதை நீங்கள் உணர முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் எல்லாமே நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பணிகளில் உங்கள் கல்வியில கண்டிப்பாக புதிதாக ஆர்வம் உண்டாகும். மாணவர்களுக்கு யோகமான நாளுங்க. படிப்பில் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. படிப்பில் சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான தொண்டு செய்யணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த சிந்தனை வளம் பெருகக்கூடிய நாளுங்க. சமுதாய பணிகள்ல நீங்க அதிகமான ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆர்வம் மிகுந்த நாள் மாணவர்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய அதிகாரம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஒரு செல்வாக்கான ஒரு கெத்தான சூழ்நிலை உங்கள் அலுவலக பணிகள் அமையும். எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்களது குடும்ப உறுப்பினர்கள்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாள் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் பெரும்பாலான விலகக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.